எங்க நைட் சீக்கிரம் வந்துடுறீங்களா? வெளியே போலாம்.
ஆ, சீக்கிரமா வந்தா யார் EMI கட்டுறது? ஏய், இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பார்த்துக்கவே நான் ஓவர் டைம் பண்ணி தான் ஆகணும்.
அட்லீஸ்ட் நைட் நீங்க வந்ததுக்கு அப்புறம் வெளில போலாமா? வெளியே போய் ரொம்ப நாள் ஆகுதுங்க.
ஏண்டி நம்மள லவ் ஆடி பண்ணிட்டு இருக்கோம், பைக்கில் ஊரை சுத்த? கல்யாணம் ஆகி 1 இயர் ஆச்சுடி. சண்டே பார்த்துக்கலாம்.
சண்டே தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிடுறீங்களே.
ஏய், பின்ன தாண்டி பண்ண சொல்ற? வார வாரம் அவனுக்கு பார்த்து பேசினா தான் என் மைண்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும். இல்லை ஒர்க் ப்ரெஷர்லேயே பைத்தியம் பிடிச்சி செத்துருண்டி. இந்த வாரம் டைம் இருந்தா பார்ப்போம்.
ஹலோ, எங்க சாப்பிட்டீங்களா? சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
நான் ஒர்க்கில் இருக்கேன், அப்புறமா பண்ணுறேன்.
நைட்டு வெளியே போலான்னு சொல்லியிருந்தேனே.
ஆ, அதெல்லாம் அப்படிதான்.
எப்படி இதெல்லாம் சுத்துற?
இப்போ வேற மாதிரி சுத்தட்டா?
ஆமா, டெய்லி என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ற. அட்லீஸ்ட் இந்த வீக்கெண்ட்லயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. அவங்கெல்லாம் பாவம்ல.
அவங்களெல்லாம் எப்போ வேணா மீட் பண்ணலாம்.
ம்.
ஆனால் இன்னும் அப்படி விட முடியாதுல்ல.
ம்ஹும். ம். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் இப்படிதான் சொல்வீங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே மறந்துடுவீங்கல்ல.
இங்கே பாரு, நம்ம கல்யாணம் ஆனாலும் சரி, இல்லை 4-5 குழந்தைங்க பெற்றுக்கிட்டாலும் சரி, நான் உனக்காக எப்பவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
உன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நமக்கு எப்பயாவது போர் அடிச்சதுன்னா வீக்கெண்டில் எங்கன்னா தூரமாக போயிட்டு வந்துடலாம்.
ம்.
இல்லையா பக்கத்தில் எங்கேயா போகலாம்.
ம். நிஜமா?
நிஜமா.